அம்மாவை கூட்டிட்டு போயிரு பாக்கியா இந்த மாதிரியா பாக்கியா கிட்ட சரணடைந்த கோபி தாய் பாசத்தில் ஈஸ்வரி சொன்ன வார்த்தைகள். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த Bakyalakshmi சீரியலில் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு ப்ரோமோ வந்துட்டு ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் ராதிகாவோட வீட்டில் ஈஸ்வரியை வச்சு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கிறதுனால கோபி பாக்கியா கிட்ட போயிட்டு தன்னோட அம்மாவை கூட்டிகிட்டு போகும்படி கெஞ்சுறாரு. ஸோ அந்த வகையில் தான் இன்றைக்கான Bakyalakshmi சீரியலில் பார்த்தீங்கன்னா பாக்கியா கோபியை வீட்டை விட்டு துரத்துனதுனால கோபி தன்னோட அம்மாவையும் தன் கூடவே ராதிகாவோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தார். அங்கே ராதிகாவோட அம்மா கமலாவுக்கும் ஈஸ்வரிக்கும் தினமும் சண்டை சச்சரவு வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஈஸ்வரி கமலாவை வீட்டிலேருந்து துரத்தணும் அப்படிங்கிற மாதிரியா பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கத்தில் கமலாவை எப்படியாச்சும் வீட்டை விட்டு துரத்தணும் அப்படிங்கிற மாதிரியா ஈஸ்வரி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கிடையில் ராதிகாவும் கோபியும் மாட்டிக்கிட்டு திணறிக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால் கோவமான ராதிகா உங்கள் அம்மாவை நாளைக்கு வீட்டை விட்டு வெளியே போக சொல்லுங்க இந்த மாதிரியா கோபியை மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் கோபி இத்தனை நாட்களாக என்னோட அம்மா இந்த வீட்டில் தான் இருந்தாங்க, இனியும் அவங்க இருக்க தான் போகிறாங்க, எனக்கு அவங்க தான் முக்கியம் இந்த மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நேற்று எபிசோடில் கோபி ஈஸ்வரி கிட்ட நீங்கள் பிரச்சனை பண்ணாமல் இருங்கம்மா, உங்களால் தான் இந்த வீட்டில் சண்டையே வருது இந்த மாதிரியா கோபி சொன்னதுனால ஈஸ்வரி கோவப்பட்டுக்கிட்டு பெட்டி எல்லாமே தூக்கிக்கிட்டு கிளம்பிட்டாங்க. இப்போ அதுக்கப்புறமா ஒரு வழியாக கோபி ஈஸ்வரியை சமாதானப்படுத்தி வீட்டில் வச்சிருக்கிறாரு. ஸோ இந்த நிலையில தான் இன்றைக்கி வெளியான ப்ரோமோவில் பாக்கியாவும் கோபியும் எதிரெதிர் பக்கத்துல இருந்து வாக்கிங் போயிட்டு மீட் பண்ணுறாங்க. அப்போது பாக்கியாவை பார்த்த கோபி ஓடி வந்து, பாக்கியா அந்த வீட்டில் அம்மாவுக்கும் ராதிகாவோட அம்மாவுக்கும் டெய்லி சண்டை, நீ வந்து அம்மாவை உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக முடியுமா, நீ கூப்பிட்டா அம்மா கண்டிப்பாக வருவாங்க இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு பாக்கியா சாரி பாஸ் முடியாது இந்த மாதிரியா சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்த கட்டத்தில் பாக்கியாவும் ஈஸ்வரியும் கோவில் ஒன்றில் சந்திச்சுக்கிறாங்க. அப்போது பாக்கியா பெரிய கேரியரில் சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்க அதுக்கு ஈஸ்வரி எனக்கு ஒன்றும் வேணாம் இந்த மாதிரியா சொல்ல, பாக்கியா அப்போது அதை அங்கேயே வச்சுட்டு போங்க இந்த மாதிரியா சாப்பாட்டை அங்கேயே வச்சுட்டு கோயிலை சுற்றி கும்பிட்றதுக்காக போயிடுறாங்க. அதுக்கப்புறமா கோயிலை சுற்றிட்டு வரும்போது ஒரு இடத்துல இருந்து ஈஸ்வரி சாப்பாட்டை ரசித்து ருசித்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. அதோட நல்ல சாப்பாடை சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சு இந்த மாதிரியா ஈஸ்வரி அந்த சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்த்து பாக்கியா கண் கலங்குறாங்க. அதுக்கப்புறமா நம்ம வீட்டுக்கே வந்துடுங்க அத்தை இந்த மாதிரியா பாக்கியா கூப்பிட, அதுக்கு ஈஸ்வரி இல்லை நான் இப்போ வந்துட்டா கோபி ரொம்பவே வருத்தப்படுவான் இந்த மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதை கேட்டு பாக்கியா வருத்தப்படுறாங்க. ஸோ இப்படியா அந்த ப்ரோமோ முடிஞ்சுது. வழக்கம் போலவே பாக்கியா இந்த முறையும் ஈஸ்வரி கிட்ட சொல்லுங்க அத்தை இந்த மாதிரியா தான் வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில தான் இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆக்சுவலாக ஈஸ்வரி வந்துட்டு அந்த வீட்டை விட்டு போகும்போது பாக்கியா வந்துட்டு வழக்கம் போலவே அழுது ட்ராமா பண்ணி நீங்கள் கண்டிப்பாக இங்கே இருக்கணும் அந்த மாதிரியே கெஞ்சி ஈஸ்வரி இங்கே இருப்ப வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரியா ஃபேன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. பட் அது நடக்காமலே போயிடுச்சு. ஸோ அதனாலேயே பாக்கியாவை பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்பவே பாராட்டினாங்க. இப்போ மறுபடியும் கோபி சொல்லிட்டாரு அத்தை கஷ்டப்படுறாங்க சாப்பாடுக்கு அப்படிங்கிறதுக்காக ஈஸ்வரியை பாக்கியா மறுபடியும் அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக பாக்கியா வந்துட்டு கொஞ்சம் கூட இந்த மாதிரி சுயநலமாக இல்லாமல் இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரியா கண்டிப்பாக ஃபேன்ஸ் வந்துட்டு பாக்கியாவை திட்ட தான் போகிறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது? ஸோ பாக்கியா மறுபடியும் ஈஸ்வரியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.